வணக்கம். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு காற்று இருக்கும். அந்த காத்தினை உணர்ந்து பயணம் பண்ணும்போது தான் நம்ம ஜெயிக்க முடியும். அந்த காற்று என்ன, அது எங்கே இருக்குது, அதை ஏன் நம்ம வந்து பார்க்கணும்? அதை பார்க்கறதுக்கு தான் நாம் மனித பிறப்பே எடுத்துருக்கிறோம். அந்த காற்றை நம்முடைய காலுக்கு ஒப்பாக சொல்லுவாங்க. கால் என்பது காற்றாக தமிழில் கூறப்பட்டிருக்கும். அந்த கால் எப்போதுமே என்ன பண்ணும், ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும்போது நம்முடைய மூச்சு காற்றை கவனிக்கணும்னு சொல்லி தியானத்தில் சொல்லி தருவாங்க. அப்போ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மூச்சு காற்றை ஆழமாக நீங்கள் கவனித்து வலம் வர்றீங்களோ அந்தளவுக்கு உங்களோட வாழ்க்கை நீங்கள் எதற்காக பிறப்பெடுத்தீங்களோ அந்த பிறப்பினை புரிந்து கொண்ட ஒரு விஷயமா இருக்க தொடங்கும். அப்படி இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த காலத்தை காலனோடு பகிர்ந்து புரிந்து கொண்டது போல் நீங்கள் புரிஞ்சிக்க ஆரம்பிக்கணும். அப்போது நாம் அடி எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலையும் பாதி ஆண்டுகள் என்ன பண்ணிடுறோம், உறக்கத்தில் கழித்து வீணாக்கிறோம். மீதி ஆண்டுகளை தவறான பழக்க வழக்கத்தின் மூலமாக வீணாக்கிறோம். மீதி ஆண்டுகளை இன்னும் மோசமான பழக்க வழக்கத்தின் மூலமாக வீணாக்கிறோம். அப்போ எந்த இதை நம்ம வந்து உணர்ந்து பார்க்கணும் அப்படிங்கிறப்போ முழுக்க முழுக்க நம்முடைய சுவாசமே இங்கே முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதுவே பிரதானமாக இருக்குது. அதுவே ஆணித்தரமாக இருக்குது. அப்போ அந்த சுவாசத்தை நம்ம ஆழமான முறையில் நிதானமாக எடுத்து வைக்க வைக்க அதனை பார்த்து அதை அனுபவித்து பயணப்பட பயணப்பட நமக்குள்ள இருக்கக்கூடிய பிறப்பின் அற்புதத்தை புரிஞ்சுக்க முடியும். நாம் தவறான பழக்கத்தின் மூலமாக நம்முடைய சக்தியை நம்ம விரயம் பண்ணோம் அப்படின்னா நாம் எதை அடையணுமோ அதை அடைய முடியாமல் போயிடும். அப்போது பாதத்தினால் நம்மளுடைய கடந்து கடந்து எப்படி ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு போவோமோ அதே போல் நம்மளுடைய ஒவ்வொரு அடிங்கிற அந்த சுவாசத்தினால் அந்த கால்னால் நம்மளுடைய இந்த பிறப்பின் தன்மைக்குள்ளே ஆழமாக கடந்து போவோம். அப்படி கடந்து போகும்போது தான் நமக்கு சக்தி வாய்ந்த நிலை அப்படிங்கிறது தெரிய தொடங்கும். நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆழமான காற்றை நாம் உணர்ந்து உணர்ந்து பயணம் பண்ணும்போது தான் இந்த உயிர் பிறந்ததுக்கான அற்புதத்தை புரிஞ்சிக்க முடியும். அந்த காற்றுங்கிறது இந்த லிங்கத்தை கட்டி தழுவுனதாக மாறும்போது தான் மார்க்கண்டேயன் பெற்ற அற்புதமான ஒரு விஷயத்தை நாமும் வந்து பெற முடியும். அப்போ லிங்கத்தை கட்டி தழுவக்கூடிய அளவுக்கு நம்முடைய காற்று பயணித்து போனால் மட்டும்தான் இந்த தமிழில் கூறப்பட்ட கால் என்றாலே காற்று என்பது புரிய தொடங்கும். அப்படி நீங்கள் உணர்ந்து வரும்போது தான் காலனையும் வெட்டி உதைத்தான் சிவன்.
அப்படின்னு சொல்லி உங்களுடைய காற்றை நீங்கள் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா காலனை கூட மிஞ்சி வாழ முடியும். அதனால தான் திருமூலர்கள்லாம் 5000 ஆண்டுகள் வாழ்ந்தார், அகத்தியர் 5000 ஆண்டுகள் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி நிறைய சித்தர்கள் 3000 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? அப்படிலாம் இருந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மூச்சினை அவ்வளவு தூரத்துக்கு மெதுவாக சுவாசிக்க சுவாசிக்க அப்படி வாழ முடியும். இப்போ கூட ஒரு ஜீவன் ஆமை என்ற உயிரினம் வந்து பார்த்திங்கன்னா 5000 ஆண்டுகள் வரைக்கும் வாழும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது சுவாசத்தை அவ்வளவு தூரத்துக்கு மென்மையாக விடும். அதனால தான் நடக்கின்ற நடை கூட மிக நிதானமாக நடந்து செல்லும். அந்த மாதிரி நமக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆழமான சுவாசத்தை சுவாசிக்கக்கூடிய தன்மை கொண்டு நம்மை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் பயன்படுத்திக்கணுமோ அவங்க பயன்படுத்திக்க தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு பிறப்பை எடுத்ததுக்கான அற்புதத்தை உணர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தேவையானவங்க பயன்படுத்திக்கான முயற்சியை செய்வதற்காக தான் நாம் எல்லாருமே தேவையாக மனித பிறப்பு எடுத்துக்கிறோம். அந்த மனித பிறப்பு அற்புதத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம் நமக்குள்ள இருக்கிற சக்தியை உணர்வதற்கான வேலையை ஒவ்வொரு தனி மனிதனும் செய்ய வேண்டும். வெளியிருக்கும் தூண்டுதலினால் நாம் துவண்டு போய் விடாமல் நமக்குள்ள இருக்கிற சக்தியை உணர தொடங்கியாச்சுன்னா பிற உயிரையும் மதிக்கும் தன்மை நமக்கு வந்து சேரும். அப்படி வராதனால தான் ஏதோ பிறந்து ஏதோ வளர்ந்து ஏதோ இறந்து வாழக்கூடிய சாதாரண வாழ்க்கையை ஒவ்வொரு மனிதனும் வாழ்கிறாங்க. சில பேர் வந்து போர்க்களத்திலேயோ இல்லை ஏதாவது ஒரு காரணத்துக்காக பிற உயிரை வதைத்தும் வாழ்கிறாங்க. பல பேர் தன்னைத்தானே வதைத்து கொண்டு மாண்டும் போகிறாங்க. இப்படி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த லிங்கத்தை தழுவி காற்றை நீங்களும் தழுவ உங்களாலும் முடியும். உங்களுக்குள்ளேயும் லிங்கம் இருக்குது. அதை தழுவுவதற்கான வேலையை நீங்கள் செய்கிறதுக்கு முதல்ல உங்களுடைய சுவாசத்தை ஒவ்வொரு அடியிலும் கவனித்து நிதானித்து ஆழமாக உள்வாங்கி பார்த்தால் உங்களில் இருக்கும் சிவனை நீங்கள் உங்கள் ஜீவனை உணர்ந்து தரிசனம் செய்து நலமாக வளமாக வாழ முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம். தந்தையே நம, குருவே நம. யாருக்காவது ஜோதிடம் சம்மந்தமாக, மருத்துவ சம்மந்தமாக ஆன்லைன் கன்சல்டேஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதில் உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வச்சு மெடிக்கல் ரிப்போர்ட் அனுப்பிச்சி வச்சுட்டு அதுக்குரிய கட்டணத்தை கட்டி நீங்கள் வந்து மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கலாம். நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலுமே, அதே மாதிரி அஸ்ட்ராலஜியும் எந்த கண்ட்ரியில் இருந்தாலுமே நீங்கள் அனுப்பி வைத்து அதனுடைய ஆலோசனையும் பெற்று நீங்கள் நலமாக வளமாக வாழலாம். நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பினை கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. குருவே நம, தந்தையே நம.